உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு right place Braino Brain. This summer meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12 till May 31st, 2024.
வணக்கங்க. நான் வந்து கலைவாணரோட மகள் வடிவாம்பாள் வரதராஜன். அப்பாவை பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லலாம். ஒரு வகையில் இப்போ ரொம்ப கொடுத்து வச்சுருக்குறோம் நான் அவருக்கு மகளாக பிறந்ததுக்கு. அதனால்
நல்ல தம்பி படம் பத்தி சொன்னீங்க. அந்த படம் வந்து அந்த டைம்ல பெரிய ஹிட்டு.
விஞ்ஞானத்தை வளர்க்க போகிறேன்டிங்கிற சாங் அந்த படத்தில் தான் வந்துச்சு.
ம்.
அதிர்ஷ்டவசமாக அது அந்த படத்தில் இல்லை. ஐயோ உங்கள் அப்பா பாடினது இப்போ வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு கேட்பாங்க.
உங்களுக்கு அப்பா கிட்ட ரொம்ப புடிச்ச ஒரு விஷயம்னா என்னது?
அவரோட தர்ம குணம். நான் தர்மம் பண்ணிகிட்டே இருப்பேன். என்னால் முடியலங்கும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அதை அப்படி செஞ்சும் காமிச்சார்.
எம்ஜிஆர் சாருக்கும், என்எஸ்கே சாருக்கும் இருக்க அந்த பாண்டிங் பத்தி சொல்லுங்க.
ஃபஸ்ட் ஒய்ஃப் இறந்தப்போல அவருக்கு ஊருக்கு போக காசு இல்லாதப்போ அம்மா கையிலேருந்து தங்க வளையல கழட்டி கொடுத்து, அப்பாவோட குணம், அந்த ஈகை, அதிலெல்லாம் அப்போவே அவருக்கு ரொம்ப ஈடுபாடு.
ம்.
இல்லை என்எஸ்கே இருந்தால் அவர் தான் சீஃப் மினிஸ்டர் ஆயிருப்பார் அப்படிம்பாரு. அப்பா இறந்த பிறகு அதான் சொல்லலை, கொஞ்சம் கடன் ஜாஸ்தியாக போச்சு.
ம்.
என்எஸ்கே பிள்ளைங்க கடனில் இருக்கக்கூடாதுன்னு கொடுத்துட்டாங்க எல்லாத்தையும் கடனுக்கு.
ம்.
எங்கள் ஃபேமிலியை எடுத்து பண்ணது எம்ஜிஆர். அப்பாவுக்கு அப்புறம் எம்ஜிஆர் தான் தூக்கி விட்டார். பெட்ரோல் போட்டுட்ருக்கும்போது ஒரு கிழவி அந்த நாமப்பழம் இருக்குது பாருங்க, அந்த பெட்ரோல் பங்க்கில் இருக்கும், அதை பொறுக்கி அதை விற்றுட்டு இருந்ததாம். எதுக்கு இப்போ இதை பொறுக்கி விற்றுட்ருக்கேன்னா, என் பையன் பாவம்ன்ட்டு அவ்வளோ காசு இல்லை எனக்கு, நான் செத்து போனால் என்னை எடுத்து போகிறதுக்கு 100 ரூபா வேணும். பெட்ரோல் பங்க்காரர்கிட்ட 300 ருபீஸ் கொடுத்தாராம். அவர் இல்லைங்க நீங்கள் வச்சுக்கோங்க நானே செலவு பண்ணுறேன்னு. இல்லை இல்லை.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உதய். ஸோ இன்னைக்கு நம்ம ஷோல நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
வணக்கங்க. நான் வந்து கலைவாணரோட மகள், மூத்த மகள் வடிவாம்பாள் வரதராஜன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து director of technical education retired. அப்பாவை பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லலாம், நிறைய பேசலாம். எவ்வளோ இன்னும் எடுக்கெடுக்க வந்துட்டு தான் இருக்கு அவரை பற்றி.
ஆமாம்.
அதனால் ஒரு வகையில் இப்போ ரொம்ப கொடுத்து வச்சுருக்குறோம் நான் அவருக்கு மகளாக பிறந்ததுக்கு.
கண்டிப்பா. மேம் வந்து ஒரு சூப்பரான இன்ட்ரோடக்ஷன் குடுத்துட்டாங்க. ஸோ நீங்க சொன்ன மாரி சார் வந்து அவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்ட். என்எஸ்கே சார்னா எல்லாருக்குமே தெரியும். அவர் ஏற்படுத்தின இம்பாக்ட் வந்து தமிழ் சினிமால அவ்வளோ பெருசு. ஆனா அவரோட வாரிசுகள், நீங்க மகள் எல்லாருமே வந்துட்டு அடுத்தடுத்து அவரோட அந்த பிளட் வந்து சினிமால கன்டின்யூ ஆகும் அப்படின்னு பார்த்தா, அந்த ரூட்ஸ் இருக்கு. பட் எல்லாருமே வந்து வேற வேற டிபார்ட்மெண்ட் போயிட்டீங்க. அதுக்கு என்ன ரீசன்?
அது மதுரமாவுக்கு ஆசை இல்லை. அவங்க வந்து எங்களை எல்லாம் படிக்கணும்னு தான் சொன்னாங்க.
ஓகே.
பட் ஆக்சுவலாக நான் வந்து பிக்சரில் ஆக்ட் பண்ணிருக்கேன் சின்னதாக இருக்கும்போது.
சின்ன வயசுல. ஓகே.
அப்பா கூட நல்ல தம்பின்னு ஒரு படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
நல்ல தம்பி. ஓகே.
அப்புறம் படிக்கணும் அப்படின்னு அம்மா அம்மா முதல்ல தான் எங்களை எல்லாம் வளர்த்தது.
ம்.
ஸோ அவங்களுக்கு நடிக்கணும்னு சொல்லலை. அந்த இன்ட்ரெஸ்ட் ஒருத்தருக்கும் வரவும் இல்லை. அப்பாவோட அண்ணன் ஃபஸ்ட் ஒய்ஃபோட சன் ஒருத்தர் கோலப்பன், அவர் நடித்தார்.
ம். ம்.
ஆனால் அது அவ்வளோ சக்ஸஸ் ஆகலை.
ஓகே.
அது மாதிரி ஆயிடுச்சு. அவருக்கு அப்பா மாதிரி வாய்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பட் அது ஒர்க் அவுட் ஆகலை, அப்படி போயிடுச்சு அது. அது மாதிரி அது தனித்துவம் அப்பாவுக்கு.
கண்டிப்பா. ஏன்னா யூசுவலா ஒரு ஆக்டர் இல்ல ஒரு பெரிய டைரக்டர்னா அவங்களோட பசங்க சினிமால நடிப்பாங்க.
அதனால் அது இன்னொரு
பட் சார் வந்து ஒரு ரிஃபார்மரான அந்த டைம்லயே வந்து பயங்கரமான ஒரு புரட்சியான டயலாக்லாம் பேசக்கூடியவர். அது வந்து அவரோட பர்சனல் லைஃப்லயும் தெரிஞ்சிருக்கு. எல்லாரையும் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட்.
அவரை வந்து நாங்கள் ஆக்சுவலாக ஒரு ஹீரோ மாதிரி பார்த்தோங்க.
ம்.
அப்பா மாதிரி இந்த குடும்பத்தில் ஒருத்தர் அப்படி பார்க்கல நாங்கள். அவர் ஒரு ஹீரோ மாதிரி தான். அதை அவர் பார்க்கவே எங்களுக்கே டைம் இருக்காது. அவ்வளோ பிஸியான மனுஷன். ஒரே வீட்டில் இருந்தாலும் அவர் மாடியில் அம்மாவும் மதுரமாவும் இருப்பாங்க, நாங்கள் கீழே இருப்போம்.
ம்.
சதா கெஸ்ட்டு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நாங்கள் பார்க்குறதே ரொம்ப ஒரு ஹீரோ மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம். அம்மா தான் எங்களெல்லாம் ஸ்டெப் எடுத்து வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் எல்லாம் பண்ணதான்.
சூப்பர். நல்ல தம்பி படம் பத்தி சொன்னீங்க.
அதனால்
அந்த படம் வந்து அந்த டைம்ல பெரிய ஹிட்டு. அந்த படத்தோட டைட்டில் வந்துட்டு அப்போ நெறைய குழந்தைங்களுக்கு நல்ல தம்பின்னு பேர் வைக்கிற அளவுக்கு அந்த படம் வந்து அவ்வளோ தூரம் ரீச் ஆயிருந்தது. அந்த சம்பவம்லாம் கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தது அந்த டைம்ல?
நல்ல தம்பி படம்.
ஆ, நல்ல தம்பி.
ஆமாம், அது அவர் அண்ணா எழுதின கதை அது.
ம்.
அந்த டைமில் தான் அந்த விஞ்ஞானத்தை வளர்க்க போகிறேன்டிங்கிற சாங் அந்த படத்தில் தான் வந்துச்சு.
ம். ம்.
பட்டு அதிர்ஷ்டவசமாக அது அந்த படத்தில் இல்லை, ரிமூவ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஆனால் பட் அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. இப்போவும் நான் எங்கேயாவது போனேன்னா எல்லோரும் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி அதுதான், ஐயோ உங்கள் அப்பா பாடினது இப்போ வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி அதில் எல்லாமே வந்து ஆச்சரியமாக இருக்கும். அவர் சொன்ன அந்த பிள்ளை பள்ளிக்கூடம் போகாமல் பிள்ளைங்க படிக்க கருவி வேணும் கம்ப்யூட்டர் இது.
ம்.
அது மாதிரி ஒன்று ஒன்று அவர் சொல்கிறது ரொம்ப அதிசயம். எப்படி அவங்களுக்கு அது தோணுச்சுன்னு எனக்கு தெரியல. ஒன் ஆஃப் the friend சிங்கப்பூர்லேருந்து கால் பண்ணாங்க ஏர்போர்ட்டில். ஏன் உங்கள் அப்பா உங்கள் அம்மா சொன்ன மாதிரி பட்டனை தட்டி விட்டால் 2 தட்டில் இட்லி வருது, மிஷின் இருக்குது இங்கே, தட்டி விட்டால் 2 இட்லியும் காஃபியும் வருது.
யா.
அவர் அப்போ பாடினார், அது இப்போ வருதுன்னு சொன்னாங்க. அது மாதிரி இதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஸோ இந்த மாரி அவர்கிட்ட நெறைய பிளஸ் இருக்கும். முன்னாடி நடக்க போறதெல்லாம் கணிச்சு சொல்றது, இந்த மாரி அட்வான்ஸ்டா திங்க் பண்ணி அது மாரி வந்து காமெடிஸ்ல வந்துட்டு அவரு மக்களுக்கு கருத்து சொல்றது.
ஆமாம்,
உங்களுக்கு அப்பா கிட்ட ரொம்ப புடிச்ச ஒரு விஷயம்னா என்னது?
அவரோட தர்ம குணம், மனிதநேயம், அப்புறம் அவர் எப்போவுமே வந்து கவலையாகவே இருக்க மாட்டார்.
ம்.
அவர் சொன்னதே நான் தர்மம் பண்ணிகிட்டே இருப்பேன், என்னால் முடியலங்கும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அதை அப்படி செஞ்சும் காமிச்சார். அவர் ஒரு 49 இயர்ஸ்லேயே இறந்துட்டார்.
ம்.
அது மாதிரி எப்போவுமே ஹாப்பியாக இருப்பார். வீட்டில் இருந்துகிட்டே இருப்பாங்க. யாரோ எல்லா விஐபிஸும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அண்ணா, பெரியார்லேருந்து எல்லோரும் வந்திருக்காங்க.
ஆ.
கருணாநிதி எல்லோரும் வந்திருக்காங்க. இந்த எம்ஜிஆர்லாம் எங்கள் வீட்டிலே இருந்திருக்காரு.
ஆமா.
கேட்கணுன்னா சிவாஜி, எம்ஜிஆர் எல்லோரும் மேலே மேலே மாடிக்கு போவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சா சிரிப்பு சத்தம் கேட்கும். அது அவங்க திருப்பி இறங்கி போகிற வரைக்கும் அந்த சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு அவருக்கு இருந்த கிஃப்ட்டு.
இப்போ எம்ஜிஆர் சார்ன்னோனே எல்லாருமே அவரோட அந்த அந்த தானம், தர்மம் பத்தி பேசுவாங்க. ஆனா, அவருக்கே தானம், தர்மம் வந்துட்டு எம்ஜிஆருக்கே வந்து சொல்லிக் குடுத்தது என்எஸ்கே தான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. தமிழ் சினிமாவோட முதல் வள்ளல் என்எஸ்கேன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ எம்ஜிஆர் சாருக்கும், என்எஸ்கே சாருக்கும் இருக்க அந்த பாண்டிங் பத்தி சொல்லுங்க மேம்.
ஆமாம், அப்பாவும் அவரும் ஒரு பிக்சர்லலாம் ஒன்றா ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது சொல்லுவாங்க, அம்மா அவங்க அம்மா இறந்தப்போ, ஒய்ஃபு ஃபஸ்ட் ஒய்ஃப் இறந்தப்போல்லாம் அவருக்கு ஊருக்கு போக காசு இல்லாதப்போ அம்மா கையிலேருந்து தங்க வளையலை கழட்டி கொடுத்து அதை வச்சு போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால் அவருக்கு ரொம்ப ஈடுபாடு. அப்பாவோட குணம், அந்த ஈகை, அதிலெல்லாம் அப்போவே அவருக்கு ரொம்ப ஈடுபாடு. அதுலேயே இருந்தார். அதையே நினச்சிட்டு எம்ஜிஆர் இருந்தார். அவர் சொல்லக்கூட சொல்லுவார். அவரை நான் ஒரு தடவை சீஃப் மினிஸ்டரானா, இப்போ என்எஸ்கே இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாருன்னு. இல்லை, என்எஸ்கே இருந்தால் அவர் தான் சீஃப் மினிஸ்டர் ஆகிருப்பார் அப்படிம்பார். அதனால் அவர் ஒவ்வொரு நேரமும் அவரை பற்றி ரொம்ப நினச்சிட்டு இருந்தார்.
அந்த மெமரீஸ் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த நினைவுகள் ஞாபகம் இருக்கா? எம்ஜிஆர் சாரும், அப்பாவும் இருக்கும்போது நீங்க சொன்ன மாரி அந்த மாடியில பேசுறது, சிரிக்கிறது. அத தாண்டி உங்ககிட்ட பேசினது, அதுக்கப்புறம் அவர் உங்ககிட்ட அப்பா ஏதாவது சொன்னது அந்த மாரி?
அவர் வீட்டுக்கு நாங்கள் ஜானகி அம்மா எங்களுக்கு ரொம்ப பேரே ஜானகி ராமச்சந்திரன் இல்லம்னு தான் வச்சுருக்கேன்.
ஓகே. ஆமா. இந்த வீட்டுக்கே அதான்.
அம்மா. அதனால் ரொம்ப எங்கள் ஃபேமிலியில் ரொம்ப ஈடுபாடு. அடிக்கடி போவோம், அடிக்கடி அங்கேயே இருக்கும். அதனால் புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஃபேமிலி மாதிரி தான் பழகிட்டுருக்கோம்.
ஓகே.
நம்ம ஒரு பொண்ணு, அவரோட பொண்ணு மாதிரி தான் பழகினார்.
கண்டிப்பா.
இன்ஃபேக்ட் இவரை போய் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவார்.
ஓகே.
அவ்வளோ நெருக்கமாக இருந்தோம். அதனால் அவர்கிட்ட ரொம்ப மரியாதையாக ரொம்ப ஒருமாக இருப்போம். அவர் செய்கிறதே நாங்கள் ரொம்ப வியந்து பார்த்துருக்கோம்.
ஓகே. அதே மாரி கலைஞர் கருணாநிதி அவரு வந்துட்டு இவரோட படத்துல வசனம் எழுதுறதுக்கு வரும்போது, இவர்கிட்ட தான் முதல்ல பெரிய சம்பளம் வாங்குனாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
கலைஞர் மணமகள்னு ஒரு படம் நல்லது, அது மாதிரி ரெண்டு தான் எழுதியிருக்காரு.
ம். ஓகே.
ஆனால் அவர் டெய்லி எங்கள் வீட்டுக்கு வருவார் கலைஞர்.
ம்.
அவர் ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு தான். டெய்லி வருவார் வீட்டுக்கு. எல்லாரையும் பார்த்துருக்கேன். எல்லாரும் வருவாங்க சாதாரணமாக. இப்போ நினச்சும் ஆச்சரியமாக இருக்குது எல்லாரையும் பார்த்தோம்.
ஆமா. ஏன்னா அவங்கலாம் வந்து பெரிய இப்போ இவ்ளோ பெரிய ஆள் ஆயிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே நீங்க பார்த்துருக்கீங்க. ஓகே.
எல்லாரையும் பார்த்துருக்கேன்.
ரொம்ப புடிச்சு பண்ற விஷயங்கள் என்னவா இருக்கும்?
அவருக்கு விருப்பமான குழந்தைங்களோட விளையாடுவார்.
ம்.
அப்புறம் மழை பெஞ்சால் இது ரெயின் கோட் போட்டு வீட்டை சுற்றி சுற்றி வரும். அதெல்லாம் ரொம்ப இஷ்டம். சின்ன பிள்ளை மாதிரி அதெல்லாம் செய்வார்.
ஓகே. வீட்டு வெளியே போய் சுத்தி சுத்தி வரும்.
வெளியில் சுற்றிட்டே இருப்பார். கூத்து ஊருக்கு போகிறாங்க, ஊரை விட்டு ஊர் காரில் தானே போகிறாங்க.
ஆமா.
அப்போ ஏதாவது இது கூத்தெல்லாம் நடந்தால் நின்று இறங்கி அதை பார்த்து அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணுவார். அதெல்லாம் அவர் ரொம்ப ரசிப்பார்.
அதே மாதிரி எம்எஸ் விஸ்வநாதன் சார் வந்து நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டர், எல்லாருக்குமே தெரிஞ்சவர். அவரையுமே இவர் தான் என்எஸ்கே சார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
எம்எஸ் விஸ்வநாதன் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சதே இவர் தான், அப்பா தான்.
ம். ஓகே.
விஸ்வநாதன் ராமமூர்த்தி
விஸ்வநாதன் ராமமூர்த்தி அந்த காம்பினேஷன் வந்ததே இவரால தான்.
மணமகளில் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து மியூசிக் போட்டாங்க.
ஓகே.
பணம் பணம் அப்போது தான் அப்பா ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு பேர் வச்சு விஸ்வநாதன் ராமமூர்த்தி அப்படின்னு பேர் வச்சு.
பணம்ங்கிற படம். ஆ.
நேற்று முந்தா நாள் ஒரு பேப்பரில் படித்தேன், வி.கே. ராமசாமி அவர் எழுதியிருந்தார். சக்தி நாடக சபை வந்து ரொம்ப நொடிச்சு போச்சு, பொன்னுசாமி அவர் நடத்திட்டு இருந்தார். அப்போ திருச்சிக்கு அப்பா வந்திருக்காங்கன்னு போய் வீட்டில் பார்த்துட்டு, இந்த மாதிரி நான் நாடக கம்பெனி ரொம்ப நொடிச்சு போச்சு, எல்லாருமே பட்டினி கிடக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இவர் அதை மட்டும் பேசாமல் வேறு என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தாராம். அவங்க ரெண்டு பேருக்கு சரி அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு கிளம்புனோம். போயிட்டு வாங்கன்னு புக்கை கொடுத்துட்டு இதில் 30வது பேஜில் நல்ல கதை இருக்குது படிங்கன்னு.
ஓகே.
இவர் என்ன நம்ம போனோம் கதை படிக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு அப்படி திருப்பி பார்த்தா நிறைய நோட்டு இருந்ததாம். அந்த நாடக கம்பெனி அப்பா தான் விலைக்கு வாங்கிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அப்பா தான் எல்லாம் பண்ணாங்க, சக்தி நாடக கம்பெனின்னு சொல்லி.
ம். ஓகே. இப்போ பொதுவாகவே சினிமாவில் இருக்கவங்க தான தர்மம் பண்ணால் அவங்க வந்து பின்னாடி அரசியலுக்கு வரப்போகிறாங்க, அந்த அரசியல் அப்போ ஒரு ஆதாயம் வேணுங்கிறதுக்காக இப்போ உதவி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான அக்யூசேஷன்லாம் வைப்பாங்க. ஆனால் சார் வந்து அரசியலில் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததா, இல்லை அவர் வந்து மக்களுக்கு பண்ணணுங்கிறதுக்காக தான் அந்த தான தர்மம்லாம் பண்ணாங்க?
அரசியலில் தான் அவர் எல்லா கட்சிக்கும் எல்லாரோடையும் இதுவாக இருப்பார். நான் ரொம்ப டிஎம்கே வளர்த்தது அந்த டைமில் தான்.
ஆமாம்.
அந்த மணமகள் பணம் படம்லலாம் அவர் அண்ணாதுரைகிட்ட ரொம்ப ஈடுபாடு உள்ளவர்.
ம்.
அவர் அரசியலில் வரணும்னு ஒரு எண்ணம் இருந்திருக்கும்.
ஓகே.
எல்லோரும் கேட்டாங்க, பட் எனக்கு இஷ்டம் இல்லைன்னாரு. யாராவது பேச கூப்பிட்டா கூட்டத்துக்கு போய் பேச, அதாவது காஞ்சிபுரத்தில் டாக்டரை பற்றி பேசுவேன், அது ஒன்று சொல்லுவாங்க, அதுவும் பேசுவார்.
ஆமாம், ஆமாம்.
பட் அவருக்கு அரசியலில் போகணுன்னு அவ்வளோ இஷ்டம் கிடையாது.
ஓகே.
ஒரு இதில் போய் அப்படியே மாட்டிக்கணும்னு கிடையாது. அவர் ஃப்ரீ பேர்டாக இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தார்.
ஆனால் அவரோட வசனங்கள், அவர் பேசினது, நீங்கள் சொன்ன மாதிரி மேடை பேச்சுக்கள்லாம் மற்ற கட்சிகளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஆனால் அவருக்கு வந்து அவர் அதை ஹெல்ப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டதில்ல. இருக்கு.
பாட்டு பாடி டிஎம்கே பற்றி ரொம்ப பாட்டு பாடியிருக்கார்.
ம்.
மணமகள் அதிலெல்லாம் ஓப்பனாக பாடியிருக்காரு. அதில்
ஆமாம், கண்டிப்பாக. அவர் நடித்த படங்களில், என்எஸ்கே சார் நடித்த படங்கள் நிறைய இருக்கும், நிறைய நல்ல கருத்துக்கள் சொல்லியிருப்பார், நிறைய டயலாக்ஸ் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம், அவர் ஒரு பிடிச்ச டயலாக்னா எது?
மதுரை வீரன் ரொம்ப பிடிக்குங்க.
ஓகே.
அதில் உள்ள காமெடிஸ் ரொம்ப, அது என்னமோ எனக்கு மதுரை வீரன் ரொம்ப பிடிக்கும். அது அப்புறம் அந்த சிவகவின்னு ஒரு படம் இருக்கும், ஹரிச்சந்திரா, இந்த ஞாயிறு திங்கள் செய்வாங்களே அது அந்த படம்.
ம். ஆமாம், ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப எனக்கு பழைய படம்ல.
ஓகே.
சகுந்தலை, சகுந்தலை best comedy.
ம்.
அவரும் டிஎஸ் துரைராஜும் ரொம்ப நல்ல காமெடியாக இருந்தாங்க.
ஆமா, ஆமா. இப்போ அவர் காமெடி எல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு டைம்ல ஒரு ஒரு ட்ரெண்ட் மாறிட்டே இருந்திருக்கும். கவுண்டமணி சார் ஒரு ஸ்டைல்.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைல்.
ஆமா.
இவர் சொல்கிறதுல ஏதோ அர்த்தம் இருக்குது, அப்படி தான் இருக்கணுமானா இல்லை, அது அவரோட ஸ்டைல்.
அவங்கவங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும்.
ஆமாம். அப்புறம் மற்றவங்களுதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டைல்.
அதுல உங்களுக்கு புடிச்சதுன்னா யாரோட காமெடி மேம்? இப்போ அப்பா வந்து ஒரு கருத்தோட காமெடி பண்ணுவாங்க. அந்த மாரி உங்களுக்கு புடிச்சதுன்னா?
நாகேஷ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
நாகேஷ், தங்கவேலும் பிடிக்கும். அப்போ கவுண்டமணி, இவர் எல்லாரும் அவங்கவுங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். பட் இவரது என்னென்னா முடிஞ்ச உடனே அதை ஓ இப்படி இருந்தால் அப்படி செய்யணும் எல்லாமே சிந்திப்பாங்க.
ஓகே.
அந்த சிரிப்புன்னு ஒரு படம் வந்தது அது.
ம்.
அப்புறம் அந்த 1லேருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் அது. அப்புறம் நான் சொன்னேன் 1லேருந்து 5 வரைக்கும் தான் இப்போ கொண்டாட்டம், அதுக்கு மேலே கொண்டாட்டம். அப்பா 20 வரைக்கும் பாடினார், எங்கே 20 வரை இப்போ போகுது அது வந்து.
ஆ.
ஆனால் எந்த படத்துலேயுங்க லேடிஸ் அவர் வந்து இழிவாக சொன்னதே கிடையாது.
நிச்சயமா.
சண்டை போடுற மாதிரிலாம் ஆக்ட் பண்ணிக்குவாங்க அப்பாவும் அம்மாவும்.
ம்.
ஆனால் இழிவாக சொல்லவே.
அது வந்து அந்த டைம்லயே அவ்ளோ அவ்ளோ கிளியரா இருந்திருக்காரு. ஏன்னா எந்த ஒரு காமெடி பண்ணும்போதும் ஒரு துணை நடிகர்கள், ஒரு பெண் நடிகர்கள் வந்து ஏதாவது ஒரு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். பட் அவர் வந்து அந்த டைம்லயே அவ்ளோ கிளாரிட்டியோட இருந்திருக்காரு.
ஒரு குரூப்பே வச்சுருந்தாருங்க துணை நடிகர்னு.
ம்.
எங்கள் வீட்டில் ஆஃபீஸை பின்னால் ஆஃபீஸ் இருந்து அதில் எல்லாம் ஸ்டே பண்ணுவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கீப்பாடு எல்லாம் கொடுத்து ஒரு குரூப்பே நிறைய ஆளுங்க இருந்தாங்க. அம்மாவும் அவருக்கு ஈடு கொடுத்து ஆக்ட் பண்ணுவாங்க எல்லாத்துலேயுமே.
கண்டிப்பா.
அது 2 பேருமே சேர்ந்து மோர் தென் 100 பிக்சருக்கு 100 படத்துக்கு மேலே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இது வரைக்கும் யாரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக்ட் பண்ணல.
பண்ணதில்ல.
அதனால் எங்களோட கின்னீஸ் புக்கில் வந்திருக்கு அந்த அப்பா எங்கள் ஃபேமிலி பற்றி.
ம். அதே மாரி விவேக் சாரோட காமெடி. விவேக் சாரோட காமெடிக்கு வந்துட்டு அவருக்கு சின்ன சின்ன கலைவாணர்னு பேரே குடுத்துருக்காங்க. ஏன்னா அவரோட காமெடியும் வந்து என்எஸ்கே சார் மாரியே வந்து கருத்துள்ள காமெடி சொல்லுவார்.
விவேக் சாரை நான் ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தேன். அப்போ யாரோ என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க கலைவாணரோட பொண்ணுன்னு.
ஓகே.
அப்போ அம்மா எனக்கு போய் சின்ன கலைவாணர்னு வச்சுட்டாங்கம்மா, எனக்கு தெரியலம்மான்னு. உங்களுக்கு வைக்க வேண்டியது தான், கரெக்டு தான் அப்படின்னேன். அவங்க ஏதோ வச்சுட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா அப்படின்னாரு. பட் ரொம்ப நல்ல கலைஞர் அவர்.
கண்டிப்பா.
ரொம்ப சட்டுன்னு போயிட்டாரா, கவலையாக இருக்குப்பா.
அவருக்குமே என்எஸ்கே சார் மேல ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கும். எப்பல்லாம் ஸ்க்ரீன்ல சான்ஸ் கிடைக்குதோ அப்பல்லாம் என்எஸ்கே சாரோட பேர் சொல்லுவாரு. அந்த ஒரு மிகுந்த மரியாதைய வச்சிருந்தாரு.
என்எஸ்கேன்னு மரியாதை இன்னும் தொடருது.
நிச்சயமா.
ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம எதாவது பேசிட்டு என்னாருன்னு தெரிஞ்ச உடனே அதை ஒரு கொஞ்சம் ஒரு அதிசயமாக பார்ப்பாங்க. அந்த அந்த மரியாதையே வேறு. அது ரொம்ப அதிசயம்தான். இவ்வளோ நாளும் அதை மறக்காமல் எல்லோரும் இருக்காங்கன்னா சம்திங் கிரேட்.
எம்ஜிஆர் சார் பத்தி நெறைய சொன்னீங்க. சின்ன வயசுலேருந்து நீங்க அவர பார்த்து வளர்ந்துருக்கீங்க. உங்க கல்யாணத்தையே அவர் தான் நடத்தி வச்சிருந்தாரு.
அப்பா இறந்த பிறகு அதான் சொல்கிறேன்ல, கொஞ்சம் கடன் ஜாஸ்தியாக போச்சு.
ம்.
ஸோ அம்மா வந்து எல்லாத்தையும் டிஸ்போஸ், வீடு நாங்கள் இருந்த வீடு கீடு எல்லாம் டிஸ்போஸ் பண்ணி கடன், என்எஸ்கே பிள்ளைங்க கடனில் இருக்கக்கூடாதுன்னு கொடுத்துட்டாங்க எல்லாத்தையும் கடனுக்கு.
ம்.
அப்போது அந்த டைமில் வந்து எங்கள் ஃபேமிலியை எடுத்து பண்ணது எம்ஜிஆர்.
ம்.
எங்கள் அண்ணன் தம்பி எல்லாரையும் படிக்க வச்சு இன்ஜினியரிங் படிக்க வச்சார். அது மாதிரி ஒவ்வொருத்தரையும் எல்லாம் நல்லா படிக்க வச்சார். அப்போ நான் வந்து 10த்தோடு நிறுத்தினேன். இப்போ கல்யாணம் பண்ணணுன்னொடனே நான் பண்ணுறேன் கல்யாணம்னு சொல்லி ரொம்ப கிராண்டாக பண்ணார் கல்யாணத்தை.
ம். அண்ட் அவரு என்ன உதவிலாம் பண்ணியிருக்காரு மேம்? ஏதாவது ஞாபகம் இருக்கா?
நிறைய உதவி பண்ண எங்கள் ஃபேமிலி இன்னைக்கு படம் பார்த்துருப்பீங்களா ஸ்டெப்ஸில், நன்றி மறக்கக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா.
ஆனால் இவ்வளோ தூரம் இருக்காருன்னா அவரால் தான். கை கொடுத்து தூக்கி விட்டார் எங்கள் ஃபேமிலியை.
நிச்சயமா.
அப்பாவுக்கு அப்புறம் எம்ஜிஆர் தான் தூக்கி விட்டார்.
நிச்சயமா. உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க மேம். உங்க ஹஸ்பண்ட்.
எங்கள் ஹஸ்பண்ட் வந்து டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனுக்கு ரிட்டையர்ட் ஆகிருக்காரு, தமிழ்நாடுக்காரங்க. எனக்கு 3 டாட்டர்ஸ், 3 பேருமே யூஎஸில் இருக்காங்க. பெரிய டாக்டர் வந்து டாக்டர், அவ பொண்ணும் டாக்டரு. அப்புறம் அந்த பையன் வந்து காலேஜில் படிக்கிறான். அவங்க ஹஸ்பண்டும் டாக்டரு.
ம்.
செகண்ட் டாக்டரும் அவங்க ஹஸ்பண்டும் இன்ஜினியர்ஸு. பொண்ணு வந்து லண்டனில் ஒன்று ஹையர் ஸ்டடீஸ் பண்ணு மாஸ்டர்ஸ் பண்ணுது.
ம்.
பையன் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறாரு. மூணாவது பொண்ணு ப்ரொஃபஸர் யூனிவர்சிட்டியில். அவங்க ஹஸ்பண்ட் வந்து கார்டியாலஜிஸ்ட்டு.
ஓகே.
அவங்க பொண்ணும் டாக்டர் படிக்குது. அந்த பையன் வந்து அது சொன்னாங்களே பிஹெச்டி பண்ண போகிறான் அது ஸ்டான்ஃபோர்டில்.
ம்.
ஸோ தர்மம் தலை காக்குங்கிற மாதிரி நல்லாயிருக்கும் கடவுள் புண்ணியத்தில்.
நிச்சயமா. அண்ட் இப்போ சார் வந்துட்டு நீங்க சொன்னீங்க 49 வயசுங்கிறது வந்துட்டு போக வேண்டிய வயசு கிடையாது. ஆனா அது வந்து எல்லாருக்குமே ஒரு சோகமான விஷயமா இருந்தது. அவருக்கு நிறைவேறாத ஆசை, இல்ல நீங்காத ஆசை ஏதாவது ஒண்ணு இருந்ததா? உங்களுக்கு தெரிஞ்சு?
பெரிய ஆசைகள் அவர் கிடையாது.
ஓகே.
அவராக எல்லாம் பண்ணிகிட்ருப்பார்.
அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டு, அவர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா ஃபீல் பண்ண ஒரு விஷயம்னா எது மேம்? அவரோட லைஃப் டைம்ல நான் பண்ணதுல இது எனக்கு ரொம்ப திருப்தி திருப்தி அளிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிற ஒரு விஷயம்.
அவர் பண்ணுறது தர்மத்தை தாங்க ரொம்ப ரசிப்பார் அவர்.
ம்.
ஏதாவது யாருக்கா பண்ணிவிட்டு அவங்க நல்லா இருக்காங்க இல்லை அது மாதிரி. அதில் வேறு ஒன்றும் பெருசாக ஃபேமிலியிலலாம் இருப்பாங்க, ரொம்ப ஈடுபாடு. அவ்வளோ இதுவாக டைம் இல்லை அவருக்கு ஃபேமிலி இது பண்ணுறதுக்கு.
டைம் இருக்காது. ஓகே. அதே மாரி இப்போ அவர வந்து நெறைய பேர் இன்ஸ்பிரேஷனா எடுத்திருக்காங்க. விவேக் சார் நெறைய பேருக்கு வந்து என்எஸ்கே சார் வந்து இன்ஸ்பிரேஷன். அவருக்கு இன்ஸ்பிரேஷன் யாருன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காரா?
அவருக்கு அப்புறம் நான் அப்படிங்கிற மாதிரி யாரும் கிடையாது. இவர் தன்னிச்சையாக வளர்ந்தவர், தன்னிச்சையாக இருந்தவர்.
எது செஞ்சாலும் எல்லாம் அவர் ஓன், யாரையும் பார்த்து செஞ்சது கிடையாது.
மேம், இப்போ நீங்க வந்து சின்ன வயசுல இருக்கும்போது அவர்கிட்ட பேசியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அவர் இல்லைன்னு சொல்லி நிறைய மிஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த டைம்ல உங்களுக்கு என்எஸ்கே சார்கிட்ட என்ன சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
எதுவும் இல்ல.
எனக்கு ஒரு குறையும் வைக்கலை, அதனால ஒன்றும் கேட்கல.
ஓகே.
நிறைய அவர் கூட டூர் போவோம். டூர் போகும்போதெல்லாம் வழியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார்.
ம். ஓகே.
நிறுத்தி இவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு பண்ணுவார். அதெல்லாம் என்னத்துக்கு அப்பா அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தோணுது. இப்போ பார்த்தா ஐயோ பண்ணியிருக்காங்களே நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு பெட்ரோல் பங்க், அதை ஒன்று பெட்ரோல் பங்க் பெட்ரோல் போட்டுட்ருக்கும்போது ஒரு கிழவி இந்த நாவப்பழம் இருக்குது பாருங்க, அந்த பெட்ரோல் பங்க்கில் இருக்கும், அதை பொறுக்கி அதை விற்றுட்டு இருந்ததாம். எதுக்கு இப்போ இதை பொறுக்கி விற்றுட்ருக்கேன்னா, என் பையன் பாவம்ன்ட்டு அவ்வளோ காசு இல்லை எனக்கு, நான் செத்து போனால் என்னை எடுத்து போகிறதுக்கு 100 ரூபா வேணும், அதை இப்போ சேர்க்குறேன் அப்படின்னு.
ம்.
அப்போ சரி அந்த பழமெல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வாங்கிட்டு அந்த அம்மாவுக்கு 100 ரூபா கொடுத்துட்டு பெட்ரோல் பங்க்கார்கிட்ட 300 ருபீஸ் கொடுத்தாராம். அந்த அம்மா இறந்துருச்சுன்னா கொஞ்சம் நல்லபடியாக எடுங்க வயசானவங்கன்னு. அது வந்து அந்த அவர் இல்லைங்க நீங்கள் வச்சுக்கோங்க நானே செலவு பண்ணுறேன்னு. இல்லை இல்லை கேட்டுருச்சு சொல்லிடுச்சு பாவம் அப்படின்னு. அப்போ நான் கூட இருந்தேன், அதனால எனக்கு அது ஞாபகம் வருது அப்படி சொன்னாருன்னு சொல்லி.
ஓகே. நன்றி மேம்.
எந்த ஊருக்கு போனாலும் நிறைய கூட்டம், நிறைய பேர் வந்து ஹெல்ப் கேட்பாங்க.
ம்.
பிள்ளைங்க படிக்கணும், பொண்ணுக்கு கல்யாணம், பையனை வேலைக்கு போகணும், வெளியூர் போகணுன்னு எல்லாருக்கும் செய்வாங்க. அதில் கூட சொல்லுவாங்க, ஒரு அம்மா வயிற்றுல டியூப்பை கட்டிட்டு ப்ரெக்னன்சின்னு சொல்லி வந்து வந்து ஏமாற்றிட்டு இருந்தது.
ஆமா.
அதுக்கு வீட்டுக்கு எங்கள் வீட்லேயே அப்போ நாங்களாமே சொன்னோம், என்ன இப்படி ஏமாத்துது இவர் கொடுத்துட்ருக்காரு டெய்லி பணம் 100 ரூபா 100.
ம்.
அப்போ அம்மா பத்திரமா திட்டினாங்க, என்ன நீங்கள் ஏமாந்துற, ஏன் இப்படி செய்கிறீங்க, அவளுக்கு கொடுக்கல, அவன் நடிப்புக்கு காசு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னாரு. அது மாதிரி சொல்லி. இப்போ இந்த முன்னால் இந்த கிறிஸ்மஸ்ஸு பொங்கல்லாம் வந்தால் லாரியில் வருவாங்கங்க, மியூசிக்கெல்லாம் பாடிட்டு அந்த வந்து எங்கள் வீட்டில் வந்து நிறுத்தி பாடி டான்ஸ் ஆடிட்டு காசு வாங்கிட்டு போவாங்க.
ஓகே.
அதில் வந்து இப்போ ஒருத்தன் புல்புல் தாரா வாசிப்பான், அவன் நல்லா வாசித்தானா அவனை என்கரேஜ் பண்ணி அவனுக்கு கூடுதலாக பணம் தர்றது, ட்ரம்ஸ் வாசித்தானா அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுவார். அது அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. கே தங்கவேலு அப்பா தான் கூட தான் இருந்தார்.
ஓகே. நீங்க அவர்ட்ட கத்துக்கிட்ட ஒரு விஷயம்னா என்னது மேம்?
தர்மம் பண்ணு
தர்மம் பண்ணுவாங்க.
மாட்டேன் வேண்டாம். ஆனால் அதான் எம்ஜிஆருக்கும் அவருக்கும் வித்தியாசம் என்னென்னா, இவர் தெரிஞ்சு கரெக்டு தானா நம்ம கொடுக்கறது அப்படின்னு தெரிஞ்சு கொடுத்தாரு. இவர் அதை பார்க்க மாட்டார், தூக்கி தூக்கி கொடுத்துருவாரு. அது வந்து அவர் கவலையே பட மாட்டாருங்க. அப்பா கவலையே பட அவர் முகத்தில் கவலை நாங்கள் பார்த்ததே இல்லை. சிரிச்சுட்டே இருப்பாங்க.
தாராளமாக பேசுவாங்க எல்லாரும்.
ஓகே.
இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஐயோ யாராவது ரோட்டில் வந்துட்டு அம்மா அம்மான்னு கத்திட்டு தான் சார் சும்மா இரு அப்படின்னு சொன்னால் கூட மாடியில் அவர் காதில் விழுந்துடும்.
ம்.
யார் அதட்டுறது அவங்கள, காசு கொடுங்க கொடுத்து அனுப்புங்க அப்படிம்பாங்க. எங்களுக்கு இப்போ கூட பிச்சைக்காரங்க யாராவது வந்து சத்தம் போட்டால் எனக்கு அந்த பயம் இருக்கும், அவங்கள சத்தம் போடக்கூடாது, எதையா கொடுத்து அனுப்பிடணும்னு.
ஓகே.
அந்த மாதிரி அவங்க நல்லவங்களும் கெட்டவங்களும் நிறைய தர்மம் நிறைய பண்ணியிருக்காங்க.
நன்றி மேம். ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையா என்எஸ்கே சார் பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொன்னீங்க. நன்றி ma'am. Thank you for time.
ரொம்ப நன்றிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு right place Braino Brain. This summer meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12 till May 31st, 2024.